திவ்யா, சேத்தி, ஜாஸ்மின்ங்கிற மூணு பொண்ணுங்க கோகினூர் ஏர்லைன்ஸ்ல ஏரோஸ்டஸா வேலை பாக்குறாங்க. திவ்யாக்கு சின்ன வயசுல இருந்து பைலட் ஆகணும்னு ஆசை இருந்திருக்கும். அந்த வேலை கிடைக்காததுனால ஏரோஸ்டஸ் ஆகிடுறா. அப்படி இருந்தும் வீட்ல பைலட்னு பொய் சொல்லி வச்சிருக்கா. சேத்திக்கு தான் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் கனவு இருக்கு. ஜாஸ்மினோட அப்பா அம்மா சின்ன வயசுலயே டைவர்ஸ் பண்ணதுனால அவ அவ தாத்தா கூட வளர்றா. சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு பெரிய பணக்காரி ஆகணும்னு ஆசை இருக்கிறதுனால ஸ்கூல் படிக்கிறப்ப கொஸ்டின் பேப்பரை திருடி விக்கிறா. அதை கண்டுபிடிச்ச பிரின்சிபலுக்கோ 30% கமிஷன் கொடுக்கறா. வளர்ந்ததுக்கு அப்புறம் பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்ச இவளுக்கு காசு இல்லாததுனால ஏரோஸ்டஸ் ஆகிடுறா. இப்போ இவங்களோட ஏர்லைன்ஸ்ல 6 மாசமா சம்பள பாக்கி இருக்கிறதுனால எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இப்போ இவங்க புர்ஜிக்கு போயிட்டு இருக்க வழியில இவங்க க்ரூவோட ஹெட் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. அவருக்கு சிபிஆர் பண்ண சட்டை கழட்டி பார்த்தா அவர் உடம்புக்கு சுத்தி தங்கம் இருக்கு. அதே நேரம் அவர் இறந்து போயிடுறாரு. உடனே இவங்க எமர்ஜென்சின்னு பிளைட்டை மறுபடியும் லேண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ ஏர்போர்ட்ல கஸ்டம்ஸ் வந்து அந்த டெட் பாடியில இருந்து கிடைச்ச தங்கத்தை எடுத்துட்டு இந்த மூணு பேர்ட்டையும் என்கொயர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப திவ்யாக்கு தெரிஞ்ச ஒருத்தவன் அந்த கஸ்டம்ஸ்ல வேலை பாக்குறான். அவன் கிட்ட சிரிச்சு பேசவும் இந்த மூணு பேரையும் கேள்வி கேட்காம விட்டுடுறாங்க. இப்போ திவ்யாவோட வீட்டுக்கு போனா இஎம்ஐ கட்ட முடியாததுனால காரை வித்துட்டதா சொல்றாங்க. அதே நேரம் ஜாஸ்மினோ ரெண்ட் கட்ட முடியாதனால அவளோட வாட்சை வித்துடுறா. அடுத்த நாள் காலையில நியூஸ் பேப்பர்ல இந்த மாதிரி இவங்க வேலை பார்க்குற ஏர்லைன்ஸ் திவாலாக போகுதுன்னு போட்டிருக்காங்க. உடனே சேத்தி ஹெச்ஆர் மிட்டல போய் பாக்குறா. மிட்டல் என்ன சொல்றானா, அந்த நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்கிறதா உண்மை, உங்களுக்கு எந்த பணமும் கிடைக்க போறது இல்லைன்னு சொல்றான். இதுக்கப்புறம் என்ன நினைச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.